ஸோ 2014 மும்முனை போட்டி ஏற்பட்டுச்சு. மும்முனை போட்டி ஏற்படும் போது ஒரே திசையில மொத்த காற்று வீசி 40 சீட்ல 37 சீட்டு ஏடிஎம்கே அடிச்சாங்க. ஸ்வீப். இன்னைக்கு குஜராத்ல மும்முனை போட்டி ஏற்பட்டுச்சு. மும்முனை போட்டி ஏற்பட்டுச்சு. ஆம் ஆத்மி கட்சி புதுசா இறங்கி நாங்க தான் ஆல்டர்னேட்டிவ்னாங்க. என்னாச்சு? பிஜேபி ஸ்வீப் அள்ளிட்டு போயிடுச்சு. அப்ப மும்முனை போட்டி ஏற்பட்டால் 2024 ஒரு பக்கம் ஸ்வீப். அது உங்க பக்கம் இருக்கும்னு நான் நினைக்கல. நான் திரும்ப வந்து உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்றேன். இது திங்கர் செல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, தலைவர் இருக்கிறாரு. அப்ப நான் சில விஷயங்களை வந்து உண்மையான விஷயங்களை நான் வந்து உடைச்சு பேசணும்னு நான் நினைக்கிறேன். சோ மூன்று அணியாக வந்தால் ஒரு பக்கம் ஸ்வீப். அது அநேகமாக இந்த பக்கம் இல்லை, அநேகமாக ஆளுங்கட்சியின் பக்கம். Let me be very open. ஏன் இன்னைக்கு அவங்களுக்கு கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னைக்கு தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு உள்வேலை பார்த்தா தான் உண்டு. ஆனா வாங்கினீங்க ஒரு போன் ரெண்டு பேருக்கு போன் பண்ணாருன்னா வேற ஏதாவது விஷயங்கள் நடக்கலாம். பட் இன்னைக்கு வரைக்கும் திமுக கூட்டணி 2019 ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அதனுடைய பலனை திமுக அனுபவித்தது. ஒட்டுமொத்தமாக 39 தொகுதிகளை அள்ளினார்கள். 2021 அப்படி அடைந்தாங்க. நம்ம அரசியல்வாதிகள் ரொம்ப முக்கியமா பார்க்கறது அந்த நெகோசியேஷன் கெப்பாசிட்டி. திமுக திரு ஸ்டாலினுக்கு, தமிழக முதலமைச்சருக்கு கலைஞரை விட அதிகமான கெப்பாசிட்டி இருக்குது இந்த நெகோசியேஷன்ல. 6 சீட்டு ஆளுக்கு ஆளுக்கு 6 சீட்டு. நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 6, நான் கம்யூனிஸ்ட் கட்சி 6, நான் இடது கம்யூனிஸ்ட் 6, நான் மதிமுக உங்களுக்கு 6 தான், அத்தனை உதயசூரியன் தான். நான் கூட்டணி உடைய போதுன்னு நினைச்சேன், அப்படியே சிந்தாம சிதறாம வெளியில கொடுத்தது 6, உள்ள கொடுத்தது எனக்கு தெரியாது. நான் சொன்ன ராஜ்யசபா சீட்டை நீங்களா உங்களுடைய கற்பனையை வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து உங்களுடைய சிந்தனை போக்கு என்னைக்குமே நல்லா அந்த திங்கர் செல் எப்படியா சிந்திப்பீங்க? 24 சிந்திச்சுட்டே இருப்பீங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், எப்படி மும்முனை போட்டி ஒரு திசையில் ஒட்டுமொத்த தேர்தலையும் திருப்பி விடுமோ, உட்கட்சி அரசியலும் சில வேறு விதமான பலன்களும் ஹிமாச்சல் பிரதேசம் மாதிரி ஆக்கி. அப்ப எவ்வளவு கவனமா இருக்கும். நம்ம வந்து ஒரு ஓட்டை கூட எங்க அண்ணன் திரு அழகிரி அவர்களுடைய திருமங்கலம் ஃபார்முலா பத்தி எல்லாரும் சொல்வீங்க. அதெல்லாம் விமர்சனமா பார்த்து திருமங்கலத்துல எல்லாரும் ஆரம்பிச்சோமா. நான் வந்து 26 வருஷமா அரசியல் பார்த்துட்டு இருக்கேன். திருமங்கலத்துல ஆரம்பிக்கல, திருமங்கலத்துல அது ஒரு திருப்பு முனையை தந்தது. என்ன பண்ணார் அண்ணன்றீங்க? Micro management. திரு அழகிரி அவர்கள் பண்ணது ஒரு ஓட்டு கூட சிந்தாம அத்தனை இறங்கினார். டேய் 13வது வார்டுல 36வது தெருல முருகேசன் ஓட்டுன்னு உழலையே அப்படின்னாரு. முருகேசன் துண்டா தூக்கிட்டு வந்துட்டாங்க. வா ஓட்ட போட டிக் போட்டானே, முருகேசன் ஓட்டு போட்டாங்க. ஓகே, அதிரி புதிரி வெற்றி, கற்பனையே பண்ண முடியாத வெற்றி. Micro level management. நான் திரும்ப சொல்றேன், இது கூட்டணினாலோ தலைவராலோ பேச்சாலோ மட்டுமில்லை, செயலால் மட்டும்தான் சாத்தியம். அது கீழே வரைக்கும் இருந்தா தான் சாத்தியம், கீழே வரைக்கும் இருந்தா தான் சாத்தியம்.
2019 டிஎம்கே பெரிய ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் வச்சாங்க. அவர் ரொம்ப மெக்னானிஸா நடந்துகிட்டாரு திமுக தலைவர். 10 சீட்டு காங்கிரஸ் எதிர்பார்க்கல. என்னது 10 அப்படி தேனியில கேண்டிடேட் கிடைக்கல. ஈரோட்ல இருந்து ஈவிகே இளங்கோன கூட தேனியில கொண்டு போட்டார். இங்கிருந்து அவர் சரி போடுவோம்னு சொல்லி போட்டி போட்டார்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மெக்னானிமிட்டி. ஆனா அப்படியே சிந்தாம்சம் வரலாம். அப்ப திரு இபிஎஸ் அவர்கள் நிறைய ஒரு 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 வித்தியாசமான விஷயங்களை முடிவெடுத்தார். அது ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயமா இருந்தது. அது வந்து பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. அவர் ஆட்சி பொறுப்பேற்று அப்பதான் 2 வருஷம் ஆயிருந்துச்சு. ஸோ முதல்ல ஆட்சியை கட்டுக்குள்ள கொண்டு வரணும், அதுக்கப்புறம் தன்னுடைய கட்சிக்குள்ள கொண்டு வரணும், அதுக்கப்புறம் கூட்டணி கட்சியில கொண்டு வரணும். கொஞ்சம் மிஸ்மேனேஜ் ஆகி போச்சு. அதனால அப்படியே முத்தமாக இருக்காங்க. அப்படியே நீங்க 2019 2024க்கு ஜம்ப் பண்ற மாதிரி நடுவில் ஒரு ஸ்டாப் நிக்குது. 2021 19 to 24 நடுவில் 2021. 2021லயும் திமுக அதே கூட்டணி, அதே ஸ்ட்ரென்த், வலுவா நின்னாங்க. அப்படி நின்னதுக்கு 234 தொகுதியில 200 தொகுதி டிஎம்கே கூட்டணி ஜெயிச்சிருக்கணும். நடக்கல. அப்ப சில மிஸ்மேனேஜ்மெண்ட் செஞ்ச திரு எடப்பாடி பழனிசாமி 4 வருஷம் ஆட்சியும் 4 வருஷம் கட்சியும் எங்க அண்ணன் ஓபிஎஸ்சியும் சேர்த்தே மேனேஜ் பண்ண கத்துக்கிட்டார். என்னாச்சு? அதிமுக கூட்டணி 75 சீட்டுகளை ஜெயிச்சிருக்கு. இந்த 75 சீட்டு வந்து ஆட்சி போச்சே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அன்றைய தேதிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அப்பதான் ஒரு எமர்ஜிங் லீடர். அவர் அப்பதான் உருவாகிறார். முதல் முறையாக அவரை முகத்தை முன்னிறுத்தி இவர் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. அப்ப பெரிய பயிற்சியும் இல்லை. ஏன்னா அவர் முதலமைச்சர் இருக்கும் யாருக்குமே தெரியாது. எப்படி திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு சர்ப்ரைஸ் சிஎம் கேண்டிடேட்டோ அதே மாதிரி திரு இபிஎஸ் அவர்கள் முதல் நாள் வரைக்கும் அவர் யாரும் பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் அவர் அடிச்சு பிச்சு நொறுக்கி ஏகப்பட்ட பார்த்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி. 3 விக்கெட்டும் பெரிய விக்கெட். ஒன்று திருமதி சசிகலா, இன்னொன்று திரு டிடிவி தினகரன், லேட்டஸ்டா எங்க அண்ணன் திரு ஓபிஎஸ் அவர்கள். அது சொல்லுவாங்கல்ல, 10 பேர் அடிச்சு தாதானார்கள் எங்க அண்ணன், அவர் அடிச்சது பூரா தாதா அடிப்பாங்க. அத மாதிரி வந்து சோ 2021ல 75 சீட் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ் இன்க்ளூடிங் பிஜேபி எடுக்க முடிஞ்சது. இது இன்னொரு முக்கியமான விஷயம். 2006இல் ஜெயலலிதா அவர்களால் எடுக்க முடியாத நம்பர் அவர்களோட அதிகமான, அவங்க 66 சீட் எடுத்திருந்தாங்க அன்னைக்கு. எப்படி கலைஞரை விட ஸ்டாலின் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரோ அது மாதிரி இந்த விஷயத்துல ஜெயலலிதாவை விட ஒரு பொட்டு ஸ்ட்ராங்கா திரு எடப்பாடி பழனிசாமி நின்றுட்டார். இந்த வார்த்தையை திரு ஓஎஸ் மணியன் அவர்கள் சொன்னார், ஜெயலலிதாவோட டால் லீடர் இபிஎஸ். நான் அதிர்ந்து போய் என்னன்னே ஜெயலலிதாவோட சொல்றீங்க அப்படின்னு அடிச்சார் ஒரு அடி. தாயை விட குட்டி 16 அடி பாய்ந்தால்தான் அந்த தாய்க்கே பெருமை. என்னப்பா என்ன?
சோ 2021ல இருந்த இந்த ரிசல்ட் 75 சீட், இது வந்து 2024ல கூடுதலா ஆகணும். இதுல ஒரு விஷயம் நீங்க கவனிங்க, எல்லாரும் பேச 2021ல கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகாம திரும்ப ஏடிஎம்கே வர முடியாம போனதுக்கான காரணம் டிடிவி ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. திரு டிடிவி தினகரனை உள்ள சேர்த்திருந்தா, திரு விஜயகாந்தை உள்ள சேர்த்திருந்தா, திரு புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி சேர்த்திருந்தா இன்னும் பெட்டரா வந்திருக்கலாமோ அப்படின்ட்டு. அது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனா எல்லாரும் எப்படி 3% டிஃபரன்ஸ் 3% டிஃபரன்ஸ் சொல்றாங்க. நான் பார்த்தேன், நானும் தம்பி குருவும் பார்த்தோம். அது வந்து 3% டிஃபரன்ஸ்ல கிட்டத்தட்ட 5% டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு கட்சிகளுக்குமே. ஏடிஎம்கே வந்து கட்டாயமா 2019 விட 2021 பெரிய மொமெண்டம் கிரியேட் ஆயிருக்கு. பிஜேபிக்கு 2019 விட 2021 பெரிய அளவுல மொமெண்டம் கிரியேட் ஆயிருக்கு, இன்னும் ஹியூஜா கிரியேட் ஆயிருக்கு. ஒரு பெரிய ஆன்டிசிபேஷன் வந்திருக்கு. 21 விட 24ல இன்னும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்? அது பிரதமருக்கான தேர்தல், அது மக்களவைக்கான தேர்தல். மீண்டும் நரேந்திர மோடிக்கு ஓட்டு போட வேண்டிய தேர்தல் வந்து நிற்கும். அப்ப நரேந்திர மோடி வேண்டுமா வேண்டாமாங்கிற மட்டும் தான் கேள்வி நிற்கும். தமிழ்நாட்டுல நரேந்திர மோடி யாருன்னு தெரியாத போது 2014ல மோடியா லேடியான்னு கேட்ட போதே 18% மக்கள் வாக்களித்தார்கள். 18% மக்கள் 2014. அப்ப தலைவருக்கும் உங்களுக்கும் சேர்த்து ஒரு பெரிய கடமை இருக்கிறது. குறைந்தபட்சம் 25% ஓட்டு நீங்க செக்யூர் பண்ணி அட்லீஸ்ட் நான் சொல்ல பேஸ். அது இல்லைன்னா மேல இருந்து கேட்பான். நீங்க மேல இருக்கிற பார்த்துக்கலாம், மேல இருக்கிற பார்த்தா சொல்லுவீங்க, அவன் கேட்பான், எப்ப அன்னைக்கே நீ 18 வாங்கணுமே, இன்னைக்கு நீ எவ்வளவு வாங்கியிருக்கேன்னு கேட்பான். அப்ப நீங்க சாதாரண எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு பாருங்க. வெறுமனே பேசிட்டு போறதுல இல்ல, கீழே செயல், கீழே ஆக்ஷன் அது தேவைப்படுது. அப்ப ஏடிஎம்கேக்கு மொமெண்டம் கூடி இருக்கு. 2019 இருந்த இபிஎஸ்ல 2021ல, 2019 இருந்த பிஜேபியில 2021ல அவ்வளவு ஸ்ட்ராங்கா கெயின் ஆயிருக்கு. தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு அதிர்ச்சி வைத்தியமாக வந்திருக்கிறார் திரு அண்ணாமலை. என்ன செய்யறதுன்னு தெரியாம கட்சிக்கு வெளியே பல பேர் முழிக்கிறாங்க, கட்சிக்கு உள்ள பல பேர் முழிக்கிறாங்க. என்ன செய்வாரு அப்படின்னு ஒரு 9-10 வருஷம் போலீஸா இருந்தவர் பாருங்க. அதனால என்ன செய்வாரு அப்படின்னு நிறைய பேர் முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, உன்னை மாதிரி பல பேரை தலையில கட்டி தொங்க விட்டவன் நான் அப்படின்னு. அடுத்து நம்ம தான் தொங்கணுமோ அப்படின்னு பல பேர் ஃபீல் இருக்காங்க. ஒரு வித்தியாசமான காம்போ. எப்படி இந்திய கிரிக்கெட்ல சச்சின் டெண்டுல்கருடைய வருகை பெருசா புரட்டி போட்டுச்சோ, அது மாதிரி தமிழ்நாடு அரசியல்ல அண்ணாமலையுடைய வருகை வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை கிளப்பியது. அவருக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு வேக்குவம் கிரியேட் ஆன இடம். அண்ணாமலையா நம்ம முன்னாடி சொல்லிட்டு இருந்த திரு ரஜினிகாந்த் அவர்கள், ஆமா இங்க ஒரு கேப் இருக்கு, தலைமைக்கான இங்க ஒரு இடைவெளி இருக்குது, அதை நான் இட்டு நிரப்புவேன்னு சொன்னார். அவர் இட்டு நிரப்ப முடியாத நிலைமை வந்தபோது ஒரிஜினலா ஒரு அண்ணாமலையே வந்துட்டார். இதோ வந்துடுறாரு. தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மாற்று சக்திக்கான தேவை அண்ணாமலை வந்த பிறகு உருவானதல்ல. நான் உங்களை குளிர்விப்பதற்காக வரவில்லை. அது 1991ல இருந்தே இருக்குது. அன்னையிலிருந்தே இந்த முயற்சி நடந்துகிட்டே இருக்கு. தமிழக மக்கள் எப்போதுமே ஒரு மாற்று சக்தி அமையாதா அமையாதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த மாற்று சக்தியாக வந்த முன்னாடி நின்ற திரு ராமதாஸ், திரு மூப்பனார், திரு விஜயகாந்த் எல்லாருமே திரும்ப அங்கே போய் நின்னாங்க. அப்ப இவர்களுக்கு வேற வாய்ப்பே இல்லாம போய் நிற்கும் போது வேற ஒருத்தர் வரமாட்டாராங்கிற ஒரு சின்ன வெளிச்ச கீற்று வந்து நிற்கிறது இவருடைய உருவத்துல.